மாங்காய் மரமும் சிறிய பையனும் முழு கதை. ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு குட்டி பையன் வசித்து வந்தான். அந்த பையனுக்கு ஒவ்வொரு நாளும் விளையாடுவதற்கும் பொழுதை கழிப்பதற்கும் ஒரு தனி இடம் தேவைப்பட்டது. அந்த கிராமத்தின் எல்லையில் கம்பீரமாக ஒரு பெரிய மாங்காய் மரம் நின்று கொண்டிருந்தது. அந்த மரம் வெறும் மரம் மட்டுமல்ல, அந்த பையனின் மிக நெருங்கிய நண்பனாகவும் இருந்தது. சின்னஞ்சிறு வயதில் அந்த பையன் தினமும் அந்த மாங்காய் மரத்தடிக்கு ஓடி வருவான். அதன் வலிமையான கிளைகளில் ஏறி ஊஞ்சலாடுவான். குரங்கு போல் தாவி விளையாடுவான். வெயில் நேரத்தில் மரத்தின் அடர்ந்த நிழலில் படுத்து இளைப்பாறுவான். பழுத்த மாங்காய்கள் உதிரும்போது சந்தோஷமாக பொறுக்கிச் சாப்பிடுவான். அந்த மரமும் அந்த சிறுவனின் சந்தோஷத்தில் தானும் மகிழ்ந்தது போல் அமைதியாக நிழல் கொடுத்து கொண்டிருந்தது. இப்படி நாட்கள் உருண்டோடின. அந்த சிறுவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரியவனானான். அவனது விளையாடும் ஆர்வங்கள் மாறின. ஆனாலும் அவ்வப்போது அந்த மாங்காய் மரத்தை அவன் நினைத்து பார்ப்பான். ஒரு நாள் அந்த பெரியவன் தனது பழைய நண்பனான மாங்காய் மரத்தை பார்க்க வந்தான். மரத்தை பார்த்ததும் அவனுக்குள் ஒரு பழைய சந்தோஷம் எட்டி பார்த்தது. மரம் கனிவான குரலில் கேட்டது, "வா பிள்ளை, ரொம்ப நாளா உன்னை பார்க்கல. இப்போ விளையாட வந்திருக்கியா?" அதற்கு அந்த பெரியவன் சற்றே வருத்தத்துடன் சொன்னான், "இல்லை மரம், எனக்கு விளையாட நேரம் இல்லை. எனக்கு இப்ப நிறைய காசு வேணும். நான் பெரிய மனுஷனா ஆகணும்." மரம் உடனே சொன்னது, "ஓ அப்படியா? கவலைப்படாதே பிள்ளை. என்கிட்ட நிறைய பழங்கள் இருக்கு. நீ அதையெல்லாம் பறிச்சுக்கிட்டு போய் வித்துடு. உனக்கு நிறைய காசு கிடைக்கும்." அந்த பெரியவன் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனான். உடனே மரத்தில் ஏறி நிறைய பழுத்த மாங்காய்களை பறித்து ஒரு கூடையில் போட்டுக்கொண்டான். அந்த மரத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு சந்தைக்கு போனான். மறுபடியும் பல வருடங்கள் கழிந்தன. அந்த பெரியவன் இப்போது ஒரு குடும்பஸ்தன் ஆகிவிட்டான். அவனுக்கு வசிக்க ஒரு சொந்த வீடு வேண்டும் என்ற ஆசை வந்தது. அவன் மீண்டும் தனது பழைய நண்பனான மாங்காய் மரத்தை தேடி வந்தான். "மரம், மரம்" என்று அழைத்தபடி அதன் அருகில் சென்றான். மரம் அவனை பார்த்து அன்புடன் புன்னகைத்தது. "என்ன வேணும் உனக்கு இப்போ?" என்று மரம் கேட்டது. "எனக்கு ஒரு அழகான வீடு கட்டணும் மரம். ஆனா என்கிட்ட போதுமான பணம் இல்ல. நீ எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா?" என்று அந்த பெரியவன் கேட்டான். மரம் கொஞ்சமும் யோசிக்காமல் சொன்னது, "நிச்சயமா பிள்ளை. என்கிட்ட நிறைய வலிமையான கிளைகள் இருக்கு. நீ அந்த கிளைகளையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போ. அதை வச்சு நீ அழகான வீடு கட்டிக்கோ." அந்த பெரியவன் உடனே கோடரியை எடுத்து மரத்தின் பெரிய பெரிய கிளைகளை வெட்டினான். அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமான கிளைகள் கிடைத்தன. அவற்றை எடுத்துச் சென்று தனக்கான வீட்டை கட்டிக்கொண்டான். அந்த மரத்திற்கு மனதார நன்றி சொல்லக்கூட அவனுக்கு நேரமில்லை. இன்னும் சில ஆண்டுகள் கழிந்தன. அந்த பெரியவன் இப்போது ஒரு நடுத்தர வயதை அடைந்திருந்தான். அவனுக்கு தூர தேசங்களுக்கு பயணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை உண்டானது. ஒரு நாள் அவன் அந்த மாங்காய் மரத்தடிக்கு வந்தான். மரம் அவனை பார்த்ததும் சந்தோஷப்பட்டது. "என்ன பிள்ளை, இப்போ என்னோட நிழல்ல இளைப்பாற வந்திருக்கியா?" என்று கேட்டது. அதற்கு அந்த நடுத்தர வயதுக்காரன் சொன்னான், "இல்லை மரம், எனக்கு ஒரு படகு வேணும். நான் கடல்ல பயணம் செய்ய ஆசைப்படுறேன். நீ எனக்கு உதவ முடியுமா?"
மரம் ஒரு கணம் யோசித்துவிட்டுச் சொன்னது, நிச்சயமா என் அன்பான பிள்ளையே, என் தண்டு ரொம்ப வலிமையா இருக்கு. நீ அதை வெட்டி எடுத்துட்டு போ. அதை வச்சு நீ ஒரு அழகான படகு செஞ்சு கடல்ல பயணம் செய். அந்த நடுத்தர வயதுக்காரன் உடனே மரத்தின் பெரிய தண்டை வெட்டினான். அவனுக்கு தேவையான படகைச் செய்யும் அளவுக்கு மரம் தாராளமாக தண்டை கொடுத்தது. அவன் அந்த மரத்திற்கு ஒரு தலையசைத்துவிட்டு படகு செய்யப் போனான். அவனது பயண ஆசை நிறைவேறியது. காலங்கள் பல கடந்தன. அந்த பையன் இப்போது ஒரு வயதான முதியவர் ஆகிவிட்டார். அவரது உடல் தளர்ந்து விட்டது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அனுபவித்துவிட்ட களைப்பு அவர் முகத்தில் தெரிந்தது. ஒரு நாள் அவர் தள்ளாடியபடி தனது பழைய நண்பனான மாங்காய் மரத்தை பார்க்க வந்தார். மரம் அவனை பார்த்ததும் மெல்லிய குரலில் கேட்டது, இப்போ என்ன வேணும் என் அருமை பிள்ளை? அதற்கு அந்த முதியவர் மிகவும் சோர்வாக சொன்னார், எனக்கு எதுவும் வேண்டாம் மரம். எனக்கு விளையாட தெம்பில்லை, வீடு கட்ட ஆசையில்லை, பயணம் செய்ய சக்தி இல்லை. நான் ரொம்ப களைப்பா இருக்கேன். கொஞ்சம் நேரம் அமைதியா உட்கார ஒரு இடம் கிடைக்குமா? மரம் உடனே அன்புடன் சொன்னது, நிச்சயமா என் பிள்ளை, என் முதுகி இன்னும் வலிமையாத்தான் இருக்கு. வா, இங்கே உட்கார்ந்து கொஞ்சம் ஓய்வெடு. அந்த முதியவர் மெதுவாக அந்த மரத்தின் தடித்த தண்டின் மீது சாய்ந்து உட்கார்ந்தார். அவரது மனம் அமைதியடைந்தது. பல வருடங்களுக்குப் பிறகு அவர் ஒரு நிம்மதியான பெருமூச்சு விட்டார். அந்த மாங்காய் மரத்தின் அருகாமையில் அவர் சாந்தமாக இருந்தார். நீதி: நம்மை பாதுகாப்பவர்களை நம்மால் முடிந்தபோதெல்லாம் நேசிக்க வேண்டும். பெற்றோர் எனும் மரம் நம் வாழ்நாளில் ஒவ்வொரு கட்டத்திலும் எதையாவது கொடுத்து நம்மை உயர வைக்கின்றன.